வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்தியாவில் இருந்து ஆங்கிலேயர்கள் கொள்ளையடித்த சொத்துக்கள் எவ்வளவு? இத்தனை லட்சம் கோடியா? இந்தியாவை ஆங்கிலேயர்கள் நீண்ட காலம் ஆட்சி செய்தனர் என்பது நாம் அனைவரும் தெரிந்த விஷயம்தான். முதன் முதலில் வியாபார நோக்கத்திற்காக இந்தியாவிற்குள் நுழைந்த ஆங்கிலேயர்கள் ஒரு கட்டத்தில் பல பகுதிகளை ஆக்கிரமிக்க தொடங்கினர். இதனால் சுமார் 200 ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் கீழ் இந்தியா இருந்தது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு புதிய சட்டங்களையும் விதிகளையும் அவர்கள் கொண்டு வந்தனர். ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வளங்களையும் கொள்ளையடித்தனர். ஆனால் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருந்து கொள்ளையடித்த பணம் எவ்வளவு தெரியுமா? ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருந்து சுமார் 45 ட்ரில்லியன் டாலர்களை கொள்ளையடித்தனர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். 1757 மற்றும் 1947க்கு இடையில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருந்து சுமார் 80,000 ட்ரில்லியன் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். வரலாற்று ஆசிரியர் உத்சா பட்நாயக் இது குறித்து பேசிய போது 1765 மற்றும் 1938க்கும் இடையில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருந்து சுமார் 45 ட்ரில்லியன் டாலர்களை கொள்ளையடித்தனர். இந்த தொகை இன்று பிரிட்டனின் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட சுமார் 15 மடங்கு அதிகமா. இந்தியாவின் காலனித்துவத்தால் பிரிட்டனுக்கு குறிப்பிடத்தக்க பொருளாதார நன்மை ஏதும் கிடைக்கவில்லை என்று பிரிட்டன் மக்கள் நம்புகின்றார்கள். ஆனால் அது உண்மையல்ல. பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை சுரண்டியதை திருப்ப முடியாமல் இந்தியா இன்னும் போராடி கொண்டிருக்கிறது. இந்த தொகையில் கால் பங்காவது இந்தியாவிடம் இருந்தால் இந்த நேரத்திற்கு இந்தியா பணக்கார நாடுகளில் ஒன்றாக இருந்திருக்கும் என்று கூறினார். பிளாசி போர் திருப்பு முனை. ஆங்கிலேயர்கள் 1757 முதல் 1947 வரை 190 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்தனர். பிளாசி போரில் வெற்றி பெற்ற பிறகு ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் தங்கள் ஆட்சியை நிறுவினர். இதற்கு பிறகு 1858இல் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி விக்டோரியா மகாராணிக்கு வழிவகுத்தது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை பொருளாதார சுரண்டலுக்கு, அரசியல் ஒடுக்குமுறைக்கும் கலாச்சார ஏகாதிபத்தியத்துக்கும் உட்படுத்தினார்கள். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக நாடு முழுவதும் கிளர்ச்சிகள் வெடிக்க தொடங்கியது. ஆங்கிலேயர்களின் ஒடுக்குமுறையால் சுதந்திர போராட்டத்தில் எண்ணற்ற வீரர்கள் தங்கள் உயிரை நீத்தனர். ஒரு வழியாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கும் முடிவு வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.